இந்தியா கூட்டணி உடைந்தது, இனி எதிர்காலமே இல்லை. காங்கிரஸே வெளியிட்டு பரபரப்பு அறிக்கை. ப. சிதம்பரம் குமுறல். NDA ஒரு புறம் வலுப்பெறுகிறதா, மறுபுறம் இந்திய கூட்டணி சிதைக்கிறதா? முழு விவரத்தை இந்த காணொலியில பார்க்கலாம் வாங்க. KO PA SE நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுக்கோங்க. இந்தியா கூட்டணி அப்படிங்கிற கட்சி 2024 பிஜேபியை வீழ்த்துறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் அது. இப்படி ஆரம்பிச்சதுனாலதான் பிஜேபியை பெரும்பான்மை இல்லாம செஞ்சாங்க. இந்தியா கூட்டணி கட்சி ஒற்றுமையா இப்ப வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை சந்திக்கலன்னா எதிர்காலமே இல்லை அப்படின்னு ப. சிதம்பரம் புலம்பியிருக்காரு. அதை பத்தின முழு விவரத்தை இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தொடர்ந்து இந்தியா கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலை தான் ஒன்னா சந்திச்சாங்க. ஆனா சட்டமன்ற தேர்தல இந்திய கூட்டணி அப்படி சந்திக்கல. பல விவகாரங்கள்ல இந்தியா கூட்டணி ஒற்றுமையா சேர்ந்து செயல்படல. இது மட்டும் இல்லாம இப்ப வந்த பகல்காம் அட்டாக்கு, ஆபரேஷன் சிந்தூர், பீகார்ல நடந்து இந்த சம்பவங்களுக்கெல்லாம் rahul gandhi, மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள்லாம் குரல் கொடுத்துட்டு வராங்க. ஏன் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர்களும் கட்சி தலைவர்களும் அதை பத்தின கருத்துக்களை தெரிவிக்கல அப்படிங்கிற ஒரு குழப்பமும் இருக்கு. அதை தான் ப. சிதம்பரம் அவர்கள் குமுறலை தெரிவிச்சிருக்காங்க. முதல்ல நம்ம பார்க்க போறது பகல்காம் அட்டாக்கு. காஷ்மீர்ல இருக்கிற பகல்காம் அப்படிங்கிற இடத்துல 26 பேரை சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த 26 பேருக்கும் அவங்களுடைய குடும்பங்களுக்கும் நியாயம் கிடைக்கணும்னு rahul gandhi போராடிட்டு வராரு. இதை தொடர்ந்து தான் ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது நடைபெற்றது. நம்ம இந்திய ராணுவம் என்ன பண்ணுச்சுன்னா, இந்த பாகிஸ்தான் தீவிரவாதிகளை அழிக்கிறதுக்காக இந்திய ராணுவம் வழியா ஆபரேஷன் சிந்தூர்னு ஆரம்பிச்சு யார் யாரெல்லாம் காஷ்மீர்ல பாகிஸ்தான் அமைப்புகளா இருக்காங்களோ அவங்களெல்லாம் அழிக்கிறதுக்காக இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடைபெற்றது. இதை வந்து rahul gandhi ஆதரிச்சு ஜெய் பீம் அப்படின்னு சொல்லி அதுக்கான வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காரு. இப்படி rahul gandhi மட்டுமே இந்திய கூட்டணி கட்சியில தொடர்ந்து பேசிட்டு வராரு. இதை தான் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் சொல்லியிருக்காங்க. இதன் வகையில தான் பிரதமர் மோடிக்கு rahul gandhi கடிதம் எழுதியிருக்காரு. என்னன்னா, இப்படி ஆபரேஷன் சிந்தூர், பகல்காம் இது போல அட்டாக்லாம் நடந்துட்டு வருது. இதை சார்ந்து நாடாளுமன்றத்துல அனைத்து கட்சி கூட்டங்களும் சேர்ந்து ஒரு கூட்டத்தை நடத்தணும், இந்த நிகழ்வுகளுக்கான ஒரு தீர்வை கொண்டுட்டு வரணும், இதை மக்கள் முன்னாடி நிறுத்தணும் அப்படின்னு கடிதம் எழுதியிருக்காரு. இப்படி ராகுல் காந்தியும் மல்லிகார்ஜுன கார்கேயும் வந்து தொடர்ந்து இந்திய கூட்டணி கட்சியில செயல்பட்டுட்டு வராங்க. மற்ற கட்சி தலைவர்கள்லாம் என்ன ஆனாங்க அப்படிங்கிறத கேள்விக்குறியா இருக்குது அப்படின்னு தான் நம்ம ப. சிதம்பரம் அவர்கள் புலம்பிட்டு வர்றாரு.
ஒரு காலத்துல NDA அப்படிங்கிற கட்சி யாருக்குமே தெரியாம தான் இருந்துச்சு. இப்ப அவங்க ஒற்றுமையா இருந்து செயல்பட்டதுனாலதான் ஆட்சி பிடிச்சிருக்காங்க, ஆட்சி வெற்றிகரமா நடைபெற்று இருக்கு. இப்ப பீகார்ல அடுத்த தேர்தல் வந்து நவம்பர் இல்லைன்னா அக்டோபர் மாதங்களை எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனா இந்திய கூட்டணி கட்சி வந்து இப்படி ஒற்றுமையே இல்லாம செயல்பட்டு இருந்தா எப்படி நம்ம இடத்த பிடிக்கிறது? அடுத்து தமிழ்நாட்டிலையும் தேர்தல் வரப்போது இந்திய கூட்டணி கட்சி இப்படி ஒற்றுமையே இல்லாம இருந்தா எப்படி பாஜகவை வீழ்த்துறது அப்படின்னு ப. சிதம்பரம் தன்னுடைய புலம்புல தெரிவிச்சிருக்காரு. ஆக இப்படி ஒற்றுமையே இல்லாம இருந்தோம்னா நம்ம எப்படி வெற்றி அடைகிறதுன்னு ப. சிதம்பரம் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. என்னுடைய கருத்து என்னன்னா, நம்ம ஒரு குழுவா செயல்படும் போது ஒற்றுமையா செயல்பட்டோம்னா அங்க வெற்றி நிச்சயமா இருக்கும். இந்த மாதிரி ஒற்றுமையே இல்லாம செயல்பட்டோம்னா கண்டிப்பா தோல்வியா தான் முடியும். ராகுல் காந்திய தற்போது அம்பேத்கர் விடுதியில சென்று பேசும் பொழுது கூட பீகார் அரசாங்கம் வந்து தடுத்து நிறுத்தினாங்க. நம்ம இந்திய கூட்டணி கட்சி ஒற்றுமையா செயல்பட்டாதானே எந்த நிகழ்வா இருந்தாலும் ஒரு இடத்துல போய் நம்ம ஆட்சியை பிடிக்க முடியும். ஆனா இப்ப ஒற்றுமையே இல்லாம நம்ம இருக்கிறோம். NDA கட்சி ஒரு காலத்துலலாம் எப்படி இருந்துச்சுன்னே தெரியல. ஆனா அவங்க வளர்ச்சி அடையிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் ஒற்றுமை மட்டும்தான். இந்திய கூட்டணி கட்சி எதிர்கட்சி தலைவரா இருந்துட்டு rahul gandhi தான் அதை தொடர்ந்து போராடிட்டே வர்றாரு. மற்ற கட்சி தலைவர்கள்லாம் என்ன பண்றாங்க அப்படிங்கிறதே தெரியல. ஆக இந்த ஒற்றுமையை பத்தி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. அடுத்த அரசியல் நிகழ்வுல நான் உங்களை சந்திக்கிறேன்.